வணக்கம். எண் ஜோதிடம் தேடல் பகுதி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அல்லது பெயர் உள்ளவர்கள் ஆறு பதினைந்து இருபத்தி நாலு. இந்த சுக்கிரன் ஆதிக்கம் ஆயக்கலை அறுபத்தி நாலிலும் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். சுக்கிரன் பொதுவாக கலைத்துறைகள் தற்கால இருபதாம் நூற்றாண்டில் மீடியா அல்லது சினிமா, சின்னத்திரை, பெரிய திரையில் அதிக பேர் இதில் இடம்பெறுவார்கள். இந்த சுக்கிரன் உடைய காமன் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது என கடந்த பதிவுகளில் நாம் பார்த்திருப்போம். அதே சமயத்தில் இந்த இருபத்தி நாலாம் தேதியில் பிறந்தவருடைய விசேஷமான குணம் அனைவரும் அறிந்ததே. எனவே சுக்கிரன் ஆயக்கலை அறுபத்தி நாலிலும் சிறந்து விளங்குவார்கள். அதிகமாக இவர்கள் அனைத்து துறைகளிலும் குறிப்பாக கலைத்துறையில் முன்னணியில் விளங்குவார்கள். நமக்கு மிகவும் அறிமுகமான பிரபல்யமான நபருடைய பிறந்த தேதியும் இருபத்தி நாலு என்பது அனைவரும் அறிந்ததே. இதை பற்றி விரிவாக நாம் பொது இடங்களில் இந்த தளத்தில் பேசக்கூடாது. சுருக்கமாக இது சுக்கிரனுடைய ஆதிக்கம். அதாவது அவரவருடைய இவர்கள் இவர்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அவரே ஒத்துக்கொண்டால்தான், கடவுளே வந்தாலும் இவர் செய்யும் எந்த செயலையும் மற்றவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. எனவே இந்த எண்ணுக்கு பகை ஆறு மூன்று குரு சுக்கிரனுடைய பகை என்பது அனைவரும் அறிந்தது. அடுத்தபடியாக இந்த சுக்கிரனுக்கு நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் அவரவர்களுடைய வாழ்க்கையில் உண்மை என நான் ஒத்துக்கொள்ள நான் கூறியவரை அவர்கள் பதில் சொல்ல வேண்டாம். நான் சொல்லக்கூடிய எண்களின் கேரக்டர்கள் மட்டும் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். சில விஷயங்கள் எண் ஜோதிடத்தில் சொல்லலாம், சில விஷயங்களை எண் ஜோதிடத்தில் சொல்ல முடியாது. எனவே இந்த சில சமீப காலத்தில் இந்த மூன்றுக்கு ஆறு பகை, ஆறுக்கு மூன்று பகைங்கிற விஷயத்தில் தவறுகள் சில பேர் செய்துள்ளார்கள், நானும் கண்டேன். எனவே உடைய அடிப்படையில் இந்த குணநலங்கள் கேரக்டரை பற்றி ஒரு அனைத்து நம்பர் அனைத்து எண்களுக்கும் கூறி நான் பிரபல்யமானவன் என மூல நூல்களில் பயின்றதை வியாபாரமாக்கி கொண்டுள்ளார்கள் என்பது தெல்ல தெளிவு. அடுத்தபடியாக நாம் இந்த சனியினுடைய நட்சத்திரமான எட்டு பதினேழு இருபத்தாறு நாம் கடந்த பதிவுகளில் அநேக முறை நாம் எச்சரிக்கையாக ஆடியோ மற்றும் வீடியோ ஒளி அண்டு ஒளியில் நாம் வெளியிட்டுள்ளோம். எனவே சனியினுடைய ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் துரதிருஷ்டசாலிகள். அவர்கள் அதிக பேர் அதாவது ஒரு தீய வழிகளில் தைரியமாக செல்லக்கூடிய ஒரு எண். எனவே சிரமங்கள் இருந்த போதிலும் மெதுவாக செய்தாலும் இவர்கள் மனதைரியம் இல்லாத ஒரு நபர்கள் என கடந்த பதிவுகளில் நான் கூறியுள்ளேன். இதனுடைய துரதிருஷ்டம் அவர்களை பின்தொடரும். அதிக அதிகமாக இவர்கள் மிக உயர்ந்த பதவியில் இருந்த போதிலும் அவர்களுக்கு இந்த குறுக்கு புத்தி அல்லது குறுக்கு வழி அதிகமாக நாட்டம் ஏற்படும். அது இயற்கை. மேலும் இவர் மிகவும் மெதுவாகவோ அல்லது சுருக்கு வழி குறுக்கு வழி ச அதாவது இதுக்கு பழக்க வழக்கங்களிலிருந்து சட்டங்கள் மற்றும் பாரம்பரிய பழக்க சட்டத்திட்டங்களுக்கும் எல்லாம் மீறி செயல்படுவார்கள். இந்த எண்ணில் உள்ளவர்கள் பெயர் எழுத்தாக குறிப்பாக இருபத்தி ஆறு பெயர் எழுத்தில் கொண்டவர்கள் தங்களுடைய பெயரை மாற்றி கொள்ள சொல்லி கடந்த பதிவுகளில் வெளியிட்டுள்ளேன். இந்த பதிவு இன்று வெளியிட வேண்டிய காரணம் இன்றைய தேதி எட்டு. இதில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் நாங்கள் அனைத்தையும் அறிந்தோம் என்று மூல நூல்களில் இருந்து வரக்கூடிய ஜெராக்ஸ் பிரதிகளை அவரவர்கள் அவரவர்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியத்தை வைத்து இந்த தளத்தில் வெளியிட்டு கொண்டுள்ளார்கள். இதில் மூல நூலை பற்றி கடந்த பதிவில் நான் கூறினேன். பிரமிடுகளில் எகிப்தில் சித்திர வடிவங்களாக மூல நூல்கள் இந்தியாவிலிருந்து பழைய யாத்ரீகர், சீன யாத்ரீகர், பல யாத்ரீகர்கள் மூலமாக சொற்ப இதற்கு பல கலைகள் நம்மை இந்தியாவை விட்டு சென்றதில் இதுவும் ஒன்று. எண் கணிதமுடைய எகிப்து பிரமிடுகள் இருந்தாலும் அது தோ தோன்றிய இடம் இந்தியா. இந்தியா, இலங்கை போன்ற பல வெளிநாடுகளிலும், பாரசீகம், எகிப்து போன்ற நாடுகளிலும் எண் ஜோதிடத்துக்கு அதிகமான ஒரு வரவேற்பு இருப்பதற்கு காரணம் இந்த எண் ஜோதிட கலையானது வெளிநாடுகளிலும் அதிகமாக பரவி உள்ளது. இது ஒரு பொதுவான எண். ஆனால் இந்த உலக நாடுகள் முழுவதும் இதை பின்பற்றுகிறார்கள். நாம் எவ்வாறு இலங்கை, நமது அண்டை நாடான இலங்கை, பர்மா போன்ற நாடுகள் நவக்கிரக ஜோதிடத்தில் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதுபோல் பிற வெளிநாடுகள் எண் ஜோதிடத்தில் முக்கியம் கொடுப்பார்கள். வெளிநாடுகளில் சாத்தானுடைய எண், அதாவது துரதிருஷ்டமான எண் என்ற பதிமூணாம் எண் அறை மிக பிரபல்யமான தங்கும் விடுதிகளில் இல்லை என்பது கேள்விக்கூடாக கேள்வி ஞானம் மூலமாக கேள்விப்பட்டவை. எனவே இன்று எட்டாம் தேதி இன்றைய எட்டாம் தேதியில் இந்த எட்டாம் எண்ணை பற்றி உங்களிடம் பிர பிரசிக்க வேண்டும் என தோன்றியதால் இதனை வெளியிடுகின்றேன். ஏற்கனவே நான் கூறியபடி இருபத்தி ஆறாம் தேதி பெயரில் பெயர் ஆக வந்தவர்கள் தயவுசெய்து உங்களுடைய பெயரை நல்ல அனுபவம் உள்ள எண் ஜோதிடரிடம் மாற்றி அமைத்து கொள்ளவும், உங்களுடைய விழிப்புணர்ச்சிக்காகவும் நலனுக்காகவும் இந்த தகவலை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மேலும் சுக்கிரன் ஆதிக்கத்தில் அனைத்து பொருள் மற்றும் கலைகளில் சிறந்து விளங்கிய போதிலும் அவருடைய குணாதிசயங்கள் மற்றும் கேரக்டர் என்று சொல்லக்கூடிய அவர்களே அவர்களை ஒத்துக்கொண்டால்தான் யாராலும் அவர்களை பற்றி கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் அதில் விழிப்புணர்வு மற்ற எண்காரர்கள் இருக்க வேண்டியது அவசியமாகும். ஆணாக இருந்தால் பெண்ணாலும், பெண்ணாக இருந்தால் ஆணாலும் அவர்களிடம் ஏமாறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. என்னுடைய நட்பு பகை எண்கள் அதிகமான பதி பகிர்வுகளும் மற்றும் உடைய வியூஸ் போய் உள்ளது அனைவரும் அறிந்தது. எனவே எண் ஜோதிடத்தில் நவகிரக ஜோதிடம் சிறிது இணைத்து உங்களுக்கு வழங்கி கொண்டு உள்ளேன். இந்த எண் ஜோதிடம் மாதிரி யார் யார் யாருக்கெல்லாம் கொடுப்பனை இருக்கோ அவர்களை மட்டுமே போய் சேரும். இதில் நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இந்த பதிவுகளை பின் பின்பற்ற பணிவுடன் அன்புடனும் மானசீகமாவுடன் கேட்டுக்கொள்வதுடன் இந்த பிரதியை பயனடைய கொடுத்து வைத்தவர்கள் இதை காண்பார்கள். அடுத்த பதிவில் வேறொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி.